තෙරුවන් සරණයි. අති ගෞරවத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் buddothpado ආර්යයන් වහන්සේவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், சத்தியம் என்பது சத்ய தர்மம் என்பது ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்பதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சத்தியத்தை செய்தியை கேட்கும்போது நாங்கள் இந்த சத்தியத்துக்குள் விழித்து கொள்ளுகிறோம். அதுவரைக்கும் சத்தியத்தை கேட்காத வரைக்கும் யாருக்குமே விழிப்பு உணர்வு ஒன்று வராது. சத்தியத்தோடு இணைந்து கொள்ள முடியாது. சத்தியத்தினோடு அவர் இணைய மாட்டார். அப்போ சத்தியம் என்னன்னு தெரியாத வரைக்கும் அவர் இருப்பது பிரார்த்தனையில், வேண்டுதலில். அப்போ வேண்டுதல், பிரார்த்தனை என்பது மதங்கள், எல்லா மதத்தவரும் இதைத்தான் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறாங்க. வேண்டுதல் வைப்பது, பிரார்த்தனை செய்வது, இறைவா எங்களை காப்பாற்று என்று சொல்கிறாங்க. கடவுளே எங்களை காப்பாற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டவா என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லாஹ் எங்களை காப்பாற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாமே பிரார்த்தனை. நாங்கள் மதங்களை தரக்குறைவாக பேசுகிறதுக்கு வரல. மதங்கள் அனைத்தும் நல்லது தான். மதங்கள் சொல்வது நல்ல விடயங்களைத்தான். இந்த சமூகத்துக்கு, இந்த சமுதாயத்துக்கு மதங்களிடமிருந்து நன்மை தான் கிடைக்கிறது. ஏதோ ஒரு நல்வழியை காட்டுகிறார்கள். அப்போ அந்த நல்வழியை காட்டுவது என்பது இந்த சமூகத்துக்கு, இந்த சமுதாயத்துக்கு நன்மை தான் தருகிறது. அப்போ அது இல்லைன்னு சொன்னால், அப்படி ஒரு சிஸ்டம், ஒரு மதம் ஒன்று, ஒரு சிஸ்டம் ஒரு இயங்கலைன்னு சொன்னால், நல்வழி ஒன்று இங்கே இல்லை என்று சொன்னால், இந்த மனிதர்கள் மிருகத்தை போலத்தான் வாழ்வார்கள். அப்போ அது இன்றைக்கி குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னால், மனிதர்கள் இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஆனால் இது ஏதோ கொஞ்சம் சரி, மனிதாபிமிக்க மனிதர்களும் இந்த மதத்தை சார்ந்த மனிதர்கள் இருக்கிறாங்க.
அப்போ இவர்களுக்கு இந்த மதங்களினூடாக அவர்களுக்கு போதனை செய்யப்படுகின்ற இந்த நன்மைகளை அவர் பின்பற்றுகிறார். அப்போ அதனூடாக இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் ஏதோ ஒரு வகையில் நன்மையை அடைகிறார்கள், மகிழ்ச்சியை அடைகிறார்கள். அப்போ மதங்கள் என்பது மனிதனுக்கு தேவைதான். ஆனால் இதில் நாங்கள் உண்மையை காண வேண்டும், சத்தியத்தை காண வேண்டும். ஒரு இந்துவை எடுத்துக்கொண்டால், ஒரு கிறிஸ்தவரை எடுத்துக்கொண்டால், ஒரு இஸ்லாமியரை, ஒரு பௌத்தரை எடுத்துக்கொண்டால் அவர்கள் எல்லாமே செய்வது பிரார்த்தனை, வேண்டுதல், வழிபடுதல். வழிபட்டு வேண்டுதல் வைத்து பிரார்த்தனை செய்வது என்பது அந்த அவர்கள் பிரார்த்தனை என்பதே துன்பம்தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். අසූචි චුට්ටක් තිබුණත් ගඳයි මානනි அப்படின்று பகவான் புத்தர் கூறியது அசிங்கம் கொஞ்சமாக இருந்தாலும் அது நாத்தம்தான். அப்போது பிரார்த்தனை என்பது பிறப்பைத்தான் தருகிறது. பிரார்த்தனை செய்பவர் அனைவரும் பிறக்கிறார். பிறப்பை விரும்பும், பிறப்பை பிரார்த்திக்கும் இந்த மதத்தவர் போவது துன்பத்துக்கே. அப்போ அவருக்கு இன்பம் கிடையாது, மகிழ்ச்சி இல்லை, ஆனந்தம் இல்லை. அவர் துன்பத்தை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் இல்லாத ஒன்றை கற்பனை செய்து கொண்டு அந்த கற்பனை உலகத்தில் அவர் அந்த பென்டசியில் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இல்லாத ஒன்றை நாங்கள் வேண்டுதல் செய்வதனால் அது என்றைக்கும் எங்களுக்கு கிடைக்கப் போவது கிடையாது. அப்போ அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள் துன்பம் என்று. அசோக அதிராஜ்ய, அதாவது அசோக மகாராஜாவும் 84,000 வேறு விகாரைகளை அமைத்தார்கள். ஆனால் அவர் போனது துன்பத்துக்கே. அவர் புண்ணியமாகனிச்சா? புண்ணியம் கிடையாது. அவர் பிரார்த்தனை செய்தார், ஆனால் அது பிரார்த்தனை துன்பத்துக்குத்தான் போனது. அதே போல் மல்லிகா தேவியும் மசிதிசி தானத்தை கொடுத்தார்கள் பகவான் புத்தர் அவர்களுக்கு. அவரும் போனது துன்பத்துக்கு. ஏனென்றால் அதுவும் புண்ணியம் கிடையாது. புண்ணியம் என்றால் இந்த புத்த சாசனத்தில் புண்ணியம் என்றால் மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைவது தான் புண்ணியம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைவது என்பது பிரார்த்தனை.
வழிபடல், வேண்டுதல் இவை அனைத்திலும் இருந்து விடுதலை அடைவது தான் மனதிலிருந்து விடுதலை அடைவது என்பது. பிரார்த்தனை செய்வது என்பது அவர் மனதின் மாயைக்குள் தான் இருக்கிறார். வேண்டுதல் வைப்பவர் மனதின் மாயைக்குள் தான் இருக்கிறார். வழிபடுபவர் மனதின் மாயைக்குள் தான் இருக்கிறார். அப்போது வழிபடுவதும் பிரார்த்தனை செய்வதும் வேண்டுதல் வைப்பதும் துன்பத்தை தான் தருகிறது. அங்கே எங்கேயும் இன்பம் கிடையாது. அப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய சத்தியம். அப்போ இந்த சத்தியத்துக்குள் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏதும் இல்லாத ஒன்றும் இல்லாத சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். இப்போ இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் ஏதோ ஒன்றை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். பிடித்து கொண்டு அதில் பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போது இது அனைத்தும் கற்பனை. ஆனால் பகவான் புத்தர் கூறும் நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது என்கிற இந்த தத்துவத்தை தெரிந்து கொள்ள நாங்கள் சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். பகவான் புத்தர் கூறியது நீங்கள் நினைப்பது எங்கேயுமே இல்லை, கிடையாது. நீங்கள் நினைப்பது எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே கிடையாது. அப்போது நாங்கள் எல்லாத்தையும் நினைத்து கொண்டிருக்கிறோம். கடவுள் இருக்கிறார், இறைவன் இருக்கிறார், ஆண்டவன் இருக்கிறார், அல்லாஹ் இருக்கிறார். அப்போது இது எல்லாமே எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா இது சத்தமும் வர்ணமும் இணைந்தது. சத்தமும் வர்ணமும் இணைந்தது, கண்ணும் காதும் இணைந்தது. கண் தெரியலை, காது கேட்கலை. அப்போ அவருக்கு கடவுள் இருக்கிறாரா? கண்ணும் தெரியலை, காதும் கேட்கலை. அவருக்கு செயல் இழந்து விட்டது. பிறவியிலேயே இந்த மாதிரியான மனிதர்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க. கண் தெரியாத, காது கேட்காத மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்போ இவருக்கு கடவுள் இருக்கிறாரா? இறைவன் இருக்கிறாரா? ஆண்டவன் இருக்கிறாரா? அல்லாஹ் இருக்கிறாரா? அவருக்கு அப்படி ஒரு உலகம் இல்லை. ஏனென்றால் சென்சர்கள் இயங்கலை, கண் காது விளங்கலை, தெரியலை, கேட்கலை. அப்போ கேட்காத போது கண் தெரியாத வரைக்கும் வெளியில் உலகம் இல்லை, காது கேட்காத வரைக்கும் சத்த உலகம் இல்லை, மூக்குக்கு வாசனை உணராத வரைக்கும் வாசனை உலகம் இல்லை, நாக்குக்கு சுவையை உணராத வரைக்கும் சுவை என்ற உலகம் இல்லை. அப்போ உடம்புக்கு குளிர், உஷ்ணம், இறுக்கமான ஸ்பரிசங்கள், பாரமான இந்த தன்மைகள் அனைத்தும் இல்லை என்றால் அப்போ அந்த உலகம் வெளியில் இல்லை. அப்போ வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ நினைப்பு தான் உலகம். நினைப்பில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதான் சித்தேன நீயத்தி லோகோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். சித்தேன நீயத்தி லோகோ சித்தேன பரிகசதி. மனதால் உருவாக்கப்பட்ட உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வெளியில் இருக்கிறது என்று.
இந்த 5 சென்சர்களும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. மனதில் தான் உலகம் இருக்கிறது. அப்போ வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு வாழ்கிறோம். அதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நினைப்பது எங்கேயுமே இல்லை, நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது. அப்போ நாங்கள் எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். எனக்கு வீடு இருக்குது, வாசல் இருக்குது, கதவு, ஜன்னல், மேசை, கதிரை, கட்டில், மெத்தை, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, உற்றார், உறவினர், நண்பர் எல்லாமே எனக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ நினைத்து கொண்டிருக்கும் அனைவரும் கற்பனையில் தான் இருக்கிறார். அப்போ அவர் பிரார்த்தனைகளை செய்து கொண்டு வேண்டுதலைகளை வைத்து கொண்டு வழிபட்டு கொண்டிருக்கிறார். அப்போ அவர் மதத்தவர். அப்போ மதத்தில் உண்மை இருக்கிறதா என்பது நாங்கள் சத்தியத்தை தெரிந்து கொண்டால்தான் எங்களுக்கு தெரிய வரும். அப்போ பகவான் புத்தர் அவர்கள் கூறியது நத்திமே சரணங்கஞ்சங் தம்மோமே சரணங் வரங் என்று. இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் சரணமற்ற கதியற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். சரண கதி அற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். யார் இந்த சத்திய தர்மத்தை சரணடைகிறார்களோ அவருக்கு வேறு உலகம் உண்மையாகாது. அவர்தான் சத்தியத்தை சரணடைபவர், தர்மத்தை சரணடைவர், சத்தியத்தை அடைகிறார். அவருக்கு உலகம் உண்மையாகாது. கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது, மனதுக்கு வருகின்ற எண்ணம். அப்போ இது அனைத்தும் கற்பனை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் இவர்தான் தர்மத்தை சரணடைபவர். நத்திமே சரணங்கஞ்சங் தம்மோமே சரணங் வரங் என்ற வேறு எந்த சரணமும் இவருக்கு கிடையாது. வேறு எந்த சரண கதி அற்றவராக இருந்த இவர் தர்மத்தை சரணடையும் போது அவருக்கு தான் சாந்தமான இனிமையான சுவை இருக்கிறது. அந்த இனிமையான சாந்தமான சுவையில் அவர் வீற்றிருப்பார். அப்போ இது நாளைக்கு நடக்கிற கதை இல்லை, நாளான்னைக்கு நடக்கிற கதை இல்லை, வார மாதம் நடக்கிற கதை இல்லை, அடுத்த பிறவியில் நடக்கிற கதை இல்லை. இது இந்த நொடியில் நடக்கும் கதை. இந்த நொடியில் நாங்கள் சத்தியத்தை உணரக்கூடியது. அப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய பரம சத்தியம். இந்த பரம சத்தியத்தை நாங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். மனம் உருவான விதம் பற்றி. மனம் உருவான விதம்தான் 5 சென்சர்களும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. 5 உற்பத்தி நிலையங்களும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. அப்போ மனதில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனதில் பிறந்து எண்ணங்களில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
மனதில் தான் நாங்கள் பிறந்தோம். மனது தான் ஆத்ம துஷ்டி. ஆன்மா என்பது மனது தான். மனதை தவிர வேற எங்கேயும் ஆன்மா என்று இங்கே ஒன்று கிடையாது. வெளியில் இருக்கிறது என்று உணர்ந்தது தான் ஆன்மா என்ற துஷ்டி. அதுதான் மனது. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை. உலகம் இல்லாத போது அந்த பிஞ்சு குழந்தையின் மனது பிரபாஸ்பரமாக இருந்தது. அந்த பிரபாஸ்பரமான மனது, தூய்மையான மனது, இந்த சத்தமும் வர்ணமும் இணைந்த போது உருவானது. வெளியில் இருக்கிறது என்று உணரத் தொடங்கியது. கண்களுக்கு காட்டினார்கள் வர்ணத்தை, காதுகளுக்கு கொடுத்தார்கள் சத்தத்தை. குழந்தை நான் உனது அம்மா, அம்மா அம்மா என்ற சத்தத்தை கொடுத்தார்கள். அப்போ அம்மா என்பது சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ இணையும் போது வெளியில் இருக்கிறது, அம்மா இருக்கிறார் என்று உணரத் தொடங்கியது அந்த குழந்தை. அப்போ உணரத் தொடங்கியது தான் அங்கே மனம் உருவான விதம், ஆன்மா என்ற துஷ்டி உருவான விதம். அந்த ஆத்ம துஷ்டியில் தான் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது. அந்த பிடிப்பில் தான் நாங்கள் பிறந்தோம். அப்போ இதுதான் மனதில் தான் நாங்கள் பிறந்திருக்கிறோம். இப்போ தாயின் வயிற்றில் கர்ப்ப பையில் இருந்து வெளியில் வந்தது அல்ல பிறப்பு. பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், தாயின் வயிற்றில் இருந்து வெளியில் வந்தது அல்ல பிறப்பு, மனம் உருவான விதத்தில் தான் நாங்கள் பிறந்தோம். மனதில் தான் பிறந்தோம். ஆத்ம துஷ்டியில் தான் வளர்ந்தோம். இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆத்ம துஷ்டியில். அப்போ இன்றைக்கு உலகம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு இருப்பது அனைத்தும் மனதில் தான் இருக்கிறது. அப்போது இவைதான் ஆத்ம துஷ்டி. அப்போது மாமரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அந்த மாமரத்தில் நான் இருக்கிறேன், அதுதான் எனது, அதுதான் நான், அதுதான் எனது, அதுதான் என்னுடைய ஆன்மா. அப்போ நான் எனது என்னுடைய ஆன்மா என்பது அந்த வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டதில் தான் இருக்கிறேன். ஏதம் மம ஏசோ அமஸ்மிங் ஏசோமே அத்தா, நான் எனது என்னுடைய ஆன்மா, இந்த உடம்பு கிடையாது, வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நான். மாமரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் நான் இருக்கிறேன், அது எனதானது, அது என்னுடைய ஆன்மாவானது. அம்மா வெளியில் இருக்கிறார் என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் நான் இருக்கிறேன், அது எனதானது, அது என்னுடைய ஆன்மாவானது. அப்போது நான் என்று இந்த உடம்புல எங்கேயும் ஒருத்தர் கிடையாது. இந்த உடம்புல உற்பத்தி, இந்த சென்சர், இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது தான் மனது. மனதில் தான் நான் பிறந்தேன். அப்போ நான் பிறந்தது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழும்போது அந்த எண்ணத்தில் தான் நான் இருக்கிறேன், அதுதான் நான்.
அம்மா என்ற எண்ணம் தான் நான். அப்போ அம்மா வெளியில் இருக்கிறார் என்று எடுத்துக்கொண்டதில் நான் பிறந்தேன். அப்போ பிறந்ததில் அப்போ அது எனதானது. பிறந்தபோது மனதில் பிறந்தேன். அப்போ மனம் அது வந்து எனதானது, அதுதான் என்னுடைய ஆன்மா. அப்போ அதுதான் என்னுடைய ஆன்மா. அப்போ ஆன்மா என்பது வந்து எங்கேயும் இருப்பது கிடையாது, வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டி தான் ஆத்ம துஷ்டி. இப்போ இந்த ஆத்ம துஷ்டியை தான் துஷ்டியில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த சத்தியத்தை தெரிந்து கொள்பவர் நத்திமே சரணங்கஞ்ஞன் தம்மோமே சரணங் வரங் என்ற சத்தியத்தை புரிந்து தெரிந்து கொள்பவர், புரிந்து கொள்பவர் அப்போது அந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ தர்மத்தை அவர் சரணடைகிறார். தர்மத்தை சரணடையும் போது அவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து தான் விடுதலை அடைகிறார். அப்போ அம்மா வெளியில் அல்ல, மாமரம் வெளியில் அல்ல, தென்னை மரம் வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை உணரும் போது அவர் இந்த சென்சர்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்த அனைத்தும் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கும் அனைத்தும் மனதில் தான் இருக்கிறது என்ற இதை தெரிந்து புரிந்து கொள்ளும் போது அவர் அந்த உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார், ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போது நான் இருக்கிறேனா? நான் இல்லை. அப்போ எனது என்று இங்கே ஒன்று இருக்கிறதா? எனது என்று இங்கே ஒன்று கிடையாது. அப்போ என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இருக்கிறதா? ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை உணர்கிறார். அப்போ நேத்தம் மம நேசோ அமஸ்மிங் நேசோமே அத்தா என்ற நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்கிறார். சத்திய ஞானம் அடைகிறார். அப்போ அவர் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ இதுதான் சத்திய ஞானம், இதுதான் சம்மா திட்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இவர் தான் நத்திமே சரணங்கஞ்சன் தம்மோமே சரணங் வரங் என்ற தர்மத்தை சரணடைந்தவர். இவருக்கு உலகம் உண்மையாகுமா? உலகம் உண்மையாகாது. இப்போ உலகம் உண்மை இல்லை என்றால் அப்போ வேண்டுதல், பிரார்த்தனை, வழிபடுதல் அவர்கிட்ட இருக்குமா? அவர்கிட்ட அது எதுவும் கிடையாது. எல்லாமே மனதின் மாயை என்பதை புரிந்தவர் அவர். அப்போ அவர்கிட்ட வேண்டுதல் கிடையாது. வேண்டுதல் வைப்பதற்கு அவருக்கு வெளி உலகம் உண்மையாகாது. கடவுள் இருக்கிறார், இறைவன் இருக்கிறார், ஆண்டவன் இருக்கிறார், அல்லாஹ் இருக்கிறார் என்று பிரார்த்தனை செய்யும், வழிபடும், வேண்டுதலை வைக்கும் மனநிலை அவரிடம் இல்லை. அவர் அந்த மனநிலையிலிருந்து, கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்தவர். அப்போ அந்த கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்தவர் நத்திமே சரணங் அஞ்ஞன் தம்மோமே சரணங் வரங் என்ற தர்மத்தை சரணடைந்தவர். அப்போ பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், தம்மம் வினா நத்தி பிதாச்ச மாதா என்று. தம்மம் வினா நத்தி பிதாச்ச மாதா என்றால் தர்மத்தை தவிர தாய் தந்தை என்றும் இங்கே ஒருத்தர் கிடையாது.
தாய் தந்தையர் என்றும் இங்கே ஒருத்தர் கிடையாது. தர்மத்தை தவிர ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை தவிர அம்மா அப்பா என்று கூட இங்கே யாருமே கிடையாது. அப்போ இதை அனைத்தும் இந்த சென்சர்களால் உருவாக்கப்பட்டது. அப்போ சென்சர்களால் உருவாக்கப்பட்டதை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த பிடிப்பு தான் ஆத்ம துஷ்டி. அந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளும் போது அவர் அந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைகிறார், தர்மத்தை சரணடைகிறார். அப்போ அவருக்கு உலகம் உண்மையாகாது, உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார், மரணத்திலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். இதுதான் காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், சம்மாதிஷ்டிக்கு வந்த சுபாவம், சத்திய ஞானம் அடைந்த சுபாவம். அப்போ இந்த சுபாவ தர்மத்தை புரிந்து கொள்ள, இந்த சத்திய தர்மத்தை புரிந்து கொள்ள உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணை.